Chennai மாநகராட்சி மண்டலம் 14 ஜல்லடியன் பேட்டை 191வது வார்டு மாமன்ற உறுப்பினர் JL லட்சுமி அவர்களின் அலுவலகத்தில் ஆயுத பூஜையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு துப்புரவு பணியாளர்கள் அலுவலக பணியாளர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலுவலக ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் வார்டுக்கு உட்பட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் ஆயுத பூஜை சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. சிறப்பாக பணியாற்றி தொடர்ந்து தமக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து ஊழியர்களுக்கும் மற்ற துறை அலுவலர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர் JL லட்சுமி அவர்கள் தனது நன்றிகளை தெரிவித்து இதுபோன்று மேலும் பணி சிறக்க அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பூஜை பட் தீபாவளி ரெண்டு சேர்ந்து நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அத்தனை பேரோட சேர்ந்து கொண்டாடுகிறோம். உங்களெல்லாம் பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையாவே எனக்கு எப்பவுமே எல்லாருமே டாப் டு பாட்டம் வரை எல்லாருமே எப்பவுமே இருக்கணும்னு ஆசைப்படுவேன். நான் ஒருத்தர் மட்டும் தனிப்பட்ட முறையில நீங்க மட்டுமே இருக்கணும்னு நான் நினைக்கிற கேரக்டர் இல்லை. அது உங்களுக்கே தெரியும். உண்மைதானே? சத்தமா இல்ல? நீங்க எல்லாரும் இருக்கிற ஒரு நிகழ்ச்சி எப்பயுமே கொண்டாடணும்னு நினைப்பேன். அது வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கேன். அது கடவுளோட ஆசீர்வாதம். எல்லாமே கடவுள் தான், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம கூட இருக்கிறவங்க அத்தனை பேர் நீங்க எல்லாருமே தான். நம்ம மனசு, நம்ம இறைவன் நம்ம கொடுத்தது எல்லாமே அதுதான். நீங்க எல்லாரும் கூட இருக்கிறதுல எனக்கு எந்த ஒரு இது குறையும் இல்லை. சிறப்பா நடந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாத்தையும் அப்படி இருக்காது, விட்டு போங்க போங்க.
அந்த பக்கம் காங்க.